என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடம் நீ உன் மனதில் எதை நினைத்து இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். இன்று இந்த நாளில் நான் தரும் இந்த வாக்கை சாதாரணமாக நினைத்து தாண்டிச் செல்லாதே. சர்வ நிச்சயமாய் இந்த வாக்கு உன் வாழ்வில் பலிக்கும். இப்பொழுது உன் செவிகளில் சேர்ந்து கொண்டிருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை இறுதி வரை கேட்டுவிடு. ஏனெனில் இது உனக்காக மட்டுமே சொல்லப்பட்டது. உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றும் உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கிறார்கள் என்றும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு தீங்கிழைக்கிறார்கள், உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துவதில்லை. உன் கஷ்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை நீ கஷ்டப்படும் பொழுதும் உன்னுடைய கர்மா குறைகின்றது. உன்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி உன்னுடைய கர்மாவை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய கர்மாக்களையும் கஷ்டங்களையும் வாங்கிக் கொண்டு உன்னுடைய கர்மாக்களை அவர்கள் குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அச்சமயத்தில் அது உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன்னுடைய கர்ம வினைகள் குறைகின்றது என்பதை நினைத்து சந்தோஷம் கொள் என் செல்லமே. அவர்களை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை. அவரவர் கணக்கை அவரவர் தீர்ப்பர். எந்த சூழ்நிலையிலும் தொலைந்து போனதையும் இழந்ததையும் நினைத்து கவலை கொள்ளாதே. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று எண்ணி உன்னுடைய லட்சியத்தை நோக்கி வீர நடை போடு. எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே அப்பா, ஆனால் என் வலிகள் அப்படியே இருக்கின்றதே, எந்த நன்மையும் இதுவரை எனக்கு நடக்கவில்லையே என்று கேட்கின்றாயா? கொஞ்ச நாட்கள் பொறு, உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் பெரியதானவை என்று நினைத்து போராடி கொண்டிருக்கின்றாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், நேர்மையுடனும் நியாயத்துடனும் நடந்து கொள். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உன்னுடைய நலனை மட்டும் விரும்பும் நான் உனக்காக நன்மையை மட்டுமே செய்வேன். உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் நான் எப்போதும் துணையாகத்தான் இருக்கின்றேன். எனதிந்த வாக்கினை கேட்டுவிட்டு உறுதியான நம்பிக்கையோடு இரு. நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா, என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் எப்போதும் நிர்கதியாக விடமாட்டேன், ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீணாய் போகாது. இன்னும் கொஞ்ச காலங்களில் உனதிந்த கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமான வாழ்வை நீ வாழப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அவசர செய்தி கொண்டு வந்துள்ளேன். இரண்டு நிமிடம் ஒதுக்கி கேட்டுவிட்டு செல்வாயா? இப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தத்தை விட என் மேல் இருக்கும் வருத்தம் அதிகமாக உள்ளது. தினம்தோறும் இது நடக்கும் அது நடக்கும், நற்செய்தி வரும் என்று சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றீர்கள் அப்பா. ஆனால் என் கண்கள் முன் எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கேள்விக்கான பதிலை கூறி உன் மன வருத்தத்தினை போக்கவே நான் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். எல்லோரை போலவே நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களா அப்பா என்று நினைக்கின்ற என் பிள்ளை முகத்தை பார்க்கும் பொழுது நானும் கூட வருந்துகிறேன். நீ என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதைக் கண்டு எனக்கு வருத்தமில்லை. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் கவலைப்படுகின்றாய். நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகின்றேன், நான் உன்னோடுதான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் உன் உடனே இருக்கின்றேன். ஒரு தாய் தன் குழந்தையை சாலையை கடக்கும் பொழுது கைகளை கோர்த்து கொண்டு நடப்பாள். அதுபோலவே நானும் உன் கைகளை கோர்த்து கொண்டு நடக்கின்றேன். சாலையில் நெரிசல்கள் அதிகமாக இருக்கும் பொழுதும் சாலையை கடக்க முற்படும் பொழுதும் அந்த குழந்தையை இடுப்பில் ஏற்றி இறுக பற்றிக் கொள்வாள். அந்த குழந்தை விருப்பப்படி கீழே இறக்க சொன்னாலும் திமிரினாலும் கூட இறக்கிவிட மாட்டாள். இறுக பற்றி கொண்டு நடப்பாள். தாய் இறுக பற்றி கொள்வது அந்த குழந்தைக்கு வலிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கத்தான் அந்த தாய் அவரை இறுக பிடிக்கிறாள் என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. அதுபோலத்தான் குழந்தையே, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது உனக்கு ஆபத்துக்கள் நெருங்காமல் இருக்க நான் உன் கைகளை இறுக பற்றி கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது என் பிடியில் இருக்கும் பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதையே நீ சோதனைகள் என்று எடுத்துக்கொண்டு கவலைப்படத்தான் செய்கின்றாய். பொழுது உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் பாதுகாப்பாக காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இத்தனை சோதனைகளை நீ எதிர்கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, கவலைப்படாதே. எப்பொழுதும் உனக்கு என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த தீங்கும் வராது என்று ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்துள்ளேன். பிறகு எதற்கு உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன் தந்தை நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. உனக்கு பக்க பலமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் மனதில் முழு வலியுடன் நீ எந்த விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன்னுடைய துக்க குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூரமாக எறிந்துவிடு. இன்னும் மூன்று நாட்களில் அதை அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றேன். எனது பாதங்களை பற்றி கொண்டு மூன்று நாட்கள் மட்டும் பொறுமையாக இரு. குழந்தையே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எனக்கு யாருக்காவது உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் எந்த எதிர்பார்ப்பும் காரிய நேரமும் இல்லாமல் நான் உதவி செய்வேன். அவர்களின் நன்மைக்காக மட்டுமே உதவி செய்வேன். ஆனால் எனக்கு மட்டும் எல்லா தீங்கும் நடக்கின்றனவே என்று வருத்தப்படாதே. குழந்தையே, உன் வாழ்வில் புதிய விடியல் வரப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. உனது லட்சியங்களும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. உன் தொழில் நல்ல முன்னேற்றம் பெற்று நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி சுகமான ஆரோக்கியமான செல்வ செழிப்புமிக்க வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ எதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ, எது உன் வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என்று நினைக்கின்றாயோ, எது கிடைத்தால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என்று நினைக்கின்றாயோ, அது அனைத்தையும் உன் அப்பா நான் உனக்கு நிறைவேற்றப் போகின்றேன். அந்த மூன்று நற்செய்திகளும் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. கவலைப்படாதே.